அண்ணே வணக்கம். என்ன வேலை பார்க்கலாம்? தொழில் ஏதாவது பண்ணலாமா? வேறு ஏதாவது அதிக லாபம் பணம் வருவதற்கு என்ன செய்யலாம்? படித்து முடிச்சுட்டு வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்தது என்னாச்சு? அதே வேலையாக தான் இருந்தேன். வாய்ப்பு வரும்னு நினச்சி எங்கே, எப்போ, எப்படி, இந்த வருடமா எந்த வருடம்னு தெரியாமல் இருந்து காலம் கடந்து விட்டது. விவசாயம் செய்யலாமா? மானியத்தை நம்பியும் மழை வெயிலை நம்பியும் உயிரை கொடுத்து உழைச்சி விளைய வச்சா சரியான விலைக்கு விற்க முடியாது. பள்ளி கல்லூரி கட்டுனா இந்த காலத்து மாணவர்களை பார்த்து கொள்வதே ஒரு பெரிய பிரச்சனை. மாணவர்கள் செய்யும் தவறுக்கு நிர்வாகியை கைது செய்வார்கள். ஒழுக்கமாக இருந்தால் பிரச்சனையே இருக்காது. மக்கள் வழிபடுற மாதிரி வருமானம் வர்ற மாதிரி கோயில் கட்டலாமா? அது தெய்வ குத்தமாயிடும். நம்மையும் தலைமுறை தலைமுறைக்கும் தலையை தூக்க முடியாது. ஹோட்டல் பெருசாக வச்சா வறுமையோடு இருப்பவர்கள் பசிக்கு சாப்பிட வருவாங்க. அவங்க பையில் உள்ள பணத்தை கறந்துட்டு நம்ம கடை வாடகை, வேலை செய்யும் ஆட்கள் சம்பளம், அரசாங்கம் சொன்ன மாதிரி வரியை போட்டு பில்லாக கொடுத்தா கடையை வாழ்த்துவாங்களா? பால் வாங்கி நமக்கு தெரிஞ்ச மாதிரி கலந்து ஊற்றுனா குழந்தை முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் குடிக்கிறது. உணவுப் பொருள் கலப்படம் உடலை பாதிக்கும். கலந்ததை கண்டுபிடிச்சி படுக்க வச்சு நமக்கு பாலை ஊற்றிடுவாங்க. பெட்ரோல் பங்கு வைக்கலாமா? பசுமை புரட்சி செய்து பேட்டரிக்கு மாற சொல்லிடுவாங்க. பஸ் வாங்கினா லாபம் வரும், நஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கணும். மக்கள் மதித்து நடக்கணும், மக்களும் மதித்து நடக்கணும். அது நடக்குமா? விளை நிலங்களை வாங்கி பிளாட்டு போட்டால் தண்ணீருக்கும் உணவுக்கும் பஞ்சம் வந்து நம்ம வாழ்க்கையும் வருங்கால தலைமுறை வாழ்க்கையும் பிளாட்டாகி இறந்து விடுவோம். தேட்டர் கட்டலாமா? ஏற்கனவே தலைகால் புரியல. பெரிய திரையில் படத்தை பார்த்துட்டு கொலை கொள்ளை வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தேவையா நமக்கு? சூழ்நிலை சரியாக இருந்தால் நல்லதே நடக்கும். மருத்துவமனை கட்டலாமா? நோயாளியும் உறவுக்காரர்களையும் நண்பர்களையும் பேச விடாமல் ஊமையாக்கி உயிர் போனாலும் பணத்தை பறிக்க வேண்டும். தேவையா? அரசியல்வாதி ஆகிடலாமா? மக்கள் நம்ம கொள்கையை விரும்புவாங்க, கேட்டுக்கிட்டு நடக்க மாட்டாங்க. நாம் மக்கள் சொல்கிறத கேட்கவே மாட்டோம். எதுக்கு உனக்கு தெரிஞ்ச வேலையை நல்லபடியாக விரும்பி செய்ய. எதையாவது குறைந்த விலையில் வாங்கி அதிக விலைக்கு விற்கலாமா? வயிற்றை கட்டி வாயை கட்டி கடைசியில் அவங்களுக்கு பாடையை கட்டியா பார்க்குற. வாங்கி விற்றாலும் நம்மளும் வாழணும், வாங்குகிற அவங்களும் வாழணும். யார் வயிற்றுலையும் யாரும் அடித்து வாழக்கூடாது. பேசாமல் நல்லா படித்து முடித்த வேலைக்கு போகிற மாதிரி வசதியாக உள்ள பொண்ணை காதலித்து கல்யாணம் பண்ணிட்டா அண்ணேன்னு சொன்னேன், மாமாவாக்கிட்டியே. பல வருடமாக வறுமை தெரியாமல் வளர்த்து நல்லா படிக்க வச்சு வேலைக்கு போகிற மாதிரி இருந்தால், உன் பொண்ணாக இருந்தால் காதலிச்சா கல்யாணம் பண்ணி வைப்பியா? வெட்டி சாய்ச்சிருவேன். பிறருக்கு வந்தால் தக்காளி சட்னி, தனக்கு வந்தால் ரத்தமா? பெற்றோரை மதித்து நடந்தால் தெரியும் எது செஞ்சாலும் நம்ம நல்லதுக்கு தான் செய்வாங்கன்னு. தம்பி, படித்த வேலைக்கு இல்லை தெரிஞ்ச தொழிலை செய்து தன்னம்பிக்கையோடு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அளவான குடும்பம் மகிழ்ச்சியாக வாழலாம். வாழ்க்கை வாழ்வதற்கே, வாழ்ந்து காட்டுவோம். நன்றி.